தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அரசியல் செல்வாக்குள்ள குடும்பம் எனினும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது என்று விசிக தலைவர் Thirumavalavan கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தும் கொடுமையை தடுக்க அரசு ஆணையம் அமைக்க வேண்டும். திமுக எம்எல்ஏ மகன், மருமகள் ஆகியோர் வீட்டு வேலைக்கு சென்ற மாணவியை கொடுமைப்படுத்தியுள்ளனர். இது மனிதாபிமானம் உள்ள, மனித உரிமைகளில் நம்பிக்கை உள்ள ஒவ்வொருவருக்கும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி புகாரை அடுத்து கணவன், மனைவி ஆகிய இருவர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் செல்வாக்குள்ள குடும்பம் எனினும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது. கணவன் தனது மனைவியை அடிக்கவோ, பெற்றோர் தமது பிள்ளைகளை அடிக்கவோ, ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கவோ கூடாது. இதுபோன்ற மனித உரிமை குறித்த விழிப்புணர்வு உலகெங்கும் வளர்ந்துள்ள இக்கால சூழலில் இவர்களால் எப்படி இவ்வாறு நடந்து கொள்ள முடிகிறது என்பது பேரதிர்ச்சி அளிக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களை கைது செய்வது உள்ளிட்ட சட்டப்படியான நடவடிக்கைகளில் அரசு உறுதியாக இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி அளிக்க வேண்டிய இழப்பீடு வழங்க வேண்டும். அவருடைய மருத்துவ கல்விக்கான கனவை நனவாக்க ஆவண செய்ய வேண்டும். உழைத்து சம்பாதித்து படிக்க துடிக்கும் ஒரு ஏழை சிறுமியை ஊக்கப்படுத்த வேண்டிய பக்குவம் இல்லாமல் நெஞ்சில் ஈரமின்றி இவ்வாறு கொடுமைப்படுத்தும் இவர்களின் கொடிய போக்கு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார்.